வணக்கம். இப்போ வந்து முல்லை அரும்பில் வந்து இப்போ நம்ம வந்து சாதாரணமாக கட்டுறதை பார்த்தோம். இப்போ வந்து முல்லை அரும்புலே வந்து இது உருட்டை அப்படி மாலை மாரி வரும், அப்படியே நெருக்கமாக. இது மாதிரி வந்து எப்படி கட்டுறதுன்னுட்டு இப்போ பார்ப்போம். இப்போ அரும்பு எடுத்துகிட்டு நூல் இதுமாரி நான் வந்து மிஷின் நூல் தான் வச்சுருக்கிறேன். அதை ரெட்டையாக மடித்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து பூ கட்டுற நூல் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு ஈஸியாக வாட்டமாக வரும். இது மாதிரி நூலை எடுத்துகிட்டு நம்ம மொதல் கட்டினதை வந்து இப்படி வச்சு கட்டணும். இந்த பக்கமாக பிடிச்சிக்கின்னு இப்படி கட்டணும். இப்போ இதை வந்து நூலை இப்படி விட்டுட்டு நீட்டாக நடுவில் இருந்து ஆரம்பிக்க போகிறோம். இவ்வளோ நூல் விட்டுடணும். இந்த பக்கமும் நூல் விட்டுடணும், இந்த பக்கமும் நூல் விட்டுடணும். இப்போ மொதல் கட்டணும் பாருங்களேன், அதேமாரியே தான் இது மூணாக வச்சுக்கிறேன். அப்போ தான் நமக்கு நல்லா மாலை வந்து நெருக்கமாக கிடைக்கும். முல்லை அரும்பு மொதல் கட்டணும் பாருங்களேன், அதே மெத்தேடு தான். அப்படி கீழே சுற்றி இப்படி வச்சு இப்படி ஒன்று போட்டுக்கிறோம். ஒரு நாட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இன்னொரு நாட்டு கூட போட்டுக்குவோம். போட்டுட்டு இதை அப்படியே இப்படி திருப்பிக்கிறோம். திருப்பிட்டோங்களா? இப்போ தான் வந்து என்ன பண்ணணும், இந்த அரும்பை எடுத்துக்கிட்டோங்களா, இதை இந்த ஆட்காட்டி விரல் இருக்குது பாருங்கள், இதில் இந்த பூவு இப்படி இருக்கணும். இப்படி மேலே ஒன்று கீழே ஒன்று இப்படி இருக்குதுங்களா? அப்படியே நூல் இப்படி இப்படி வருதுங்களா? இப்போ நம்ம வைக்க போகிற அரும்பு இப்படியும் வைக்கக்கூடாது, இப்படியும் வைக்கக்கூடாது, புரியுதுங்களா? இப்போ ப்ளஸ்ஸு மாரி வரணும், இப்படி வைக்கணும். பாருங்கள், நல்லா பாருங்கள். இது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது. இந்த டைப்பில் வச்சு இந்த நூல் இருக்குது பாருங்கள், இதை இப்படி வச்சு இதை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கத்தில் விட்டுறணும். இந்த நூலை பார்த்துட்டிங்களா? விட்டுட்டு ஃபஸ்ட்டு நூலை இப்படி விட்டுடணும். விட்டுட்டு அடுத்தது இந்த விரல் இருக்குது பாருங்கள், கட்டை விரல். இந்த கட்டை விரலால் இந்த பூவை இப்படி தள்ளி விட்டுறணும். இந்த நூலை இப்படி முன்னாடியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் இந்த கட்டை விரலால் இந்த நூலை இந்த பூவை தள்ளி விட்டோம். இது ஒரு ஸ்டெப்பு முடிஞ்ச விஷயங்களா? இதே மெத்தடில் தான் எல்லாமே கட்டணும். கட்ட கட்ட அப்படியே இது ரவுண்டில் வந்துக்கினே இருக்கும் வளைஞ்சி. இப்போ அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், அதே டைப்லேயே தான் இந்த அரும்பை எடுத்துக்கிறோம். இது மேலே இருக்குது, இது கீழே இருக்குது. இப்போ நம்ம ப்ளஸ் மாடல்லே தான் வைக்கிறோம். வச்சுட்டு இப்போ இங்கே விட்டோம் பாருங்கள் இந்த நூலை. இதை அப்படியே இப்படி கீழாலே எடுத்துகிட்டு வந்து இப்படி ஒரு சுற்று சுற்றி இப்படி எடுத்துன்னு வந்து எந்த இடத்துல எடுத்தோமோ அதே இடத்துக்கே அது திரும்பி வந்து எடுத்து பாருங்க. வந்ததும் திருப்பி இந்த கட்டை விரலால் இந்த பூவை இப்படி தள்ளி விட்டுறோம். இந்த பூவை இப்படி தள்ளி இதை நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கணும். அப்படி இந்த நூலை, இந்த கட்டை விரல் நூலை இறுக்கமாக பிடிச்சிக்கணும்.
திருப்பி 3 பூ எடுத்து அதே மாடலில் இப்படி வைக்கிறோம். வச்சு இந்த முதலே விட்டோம் பாருங்க அந்த நூலை இப்படி கீழாலே இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்து இப்படி எடுத்துகிட்டு வந்து இதே இடத்துல விட்டுட்டோம். இப்போ இந்த பூவை எடுத்து இப்படி கட்டவரில் இப்படி தள்ளி விட்டுணும். திருப்பி அதேமாதிரி இந்த பூவை இப்படி எடுத்துக்கிறோம், மேலே வைக்கிறோம், இதே இடத்துல இப்படி விட்டு.